அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு சூப்பரான வேறு லெவல் சிக்கன் குருமா எப்படி செய்யறதுனா இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ்குள்ளே வாங்க. சப்பாத்தி, பூரி, பரோட்டா எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷன். இப்போ வந்து எண்ணெய் ஒரு ஸ்பூன், நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு சேர்த்து தாளிக்க போட்டுட்டு வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா ப்ரௌனிஷாக வதக்கிடுங்க. கூடவே மல்லி இலையும் சேர்த்து ரெண்டு வதக்கு வதக்குனதுக்கு பிறகு தக்காளி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயும் இப்போ கழுவிட்டு எடுத்து வச்சிருக்கிற கறியையும் சேர்த்துட்டு கூடவே வந்து ஒரு உருளைக்கிழங்கு கொஞ்சம் திக்னஸ்க்காக சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா வந்து இதெல்லாம் ஆயில் பிரிஞ்சு வர வரையும் வதக்கிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் தேங்காய், பத்து முந்திரி, கொஞ்சம் சோம்பு, பொட்டுக்கடலை இதெல்லாம் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே ஆயில் பிரிஞ்சு வந்துருச்சு. இதில் மிளகாய்த்தூள், மல்லித்தூள் கொஞ்சம், அப்புறம் ஆல் பர்பஸ் மசாலா, என்னோட ஆல் பர்பஸ் மசாலாவும் சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறதுக்கு பிறகு இப்போ நம்ம அரைச்சிட்டு அடித்து வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான டேஸ்ட்டில் சிக்கன் குருமா ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Like and subscribe. Thank you.